வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கு கிராமிய வீதிகளை புனரமைப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி. லிட்ரோ சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. உலக அரசுகளுக்கு இடையிலான உச்சி மாநாடு இன்று உரையாற்ற உள்ளார் ஜனாதிபதி. டொனால்ட் ட்ரம்ப் ஜோர்தான் மன்னர் இடையே சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணப்படும் கிராமிய வீதிகளை புனரமைப்பு செய்வதற்கும் மற்றும் மேம்படுத்துவதற்கும் அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்தல் அரசாங்கத்தின் அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலில் முக்கிய பணியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. வீதியை புனரமைப்பு செய்தல், நிர்மாணித்தல் மற்றும் பராமரிப்பதற்காக விரிவான அணுகுமுறை அறிமுகப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கிணங்க வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பல வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டிய நிலையில் காணப்படுவதுடன் ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் வட மாகாணத்திலும் மற்றும் ஐநூறு கிலோமீட்டர்கள் கிழக்கு மாகாணத்திற்கு முன்னுரிமை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு மற்றும் அபிவிருத்திக்காக வீதிகளை தெரிவு செய்வதற்காக பொதுமக்கள் நிதி அனுசரணை வழங்குகின்ற அமைப்புகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் பங்கேற்பை பெற்றுக்கொள்வதுடன் விதந்துரைக்கப்பட்டுள்ள வீதிகளின் பட்டியலுக்கு மற்றும் குறித்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கமைய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உத்தேசிக்கப்பட்டுள்ள கிராமிய வீதிகளை புனரமைக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. லிட்ரோ எரிவாயுவின் விலையில் இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. அந்த நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்தன இதனை தெரிவித்துள்ளார். தற்போது விற்பனை செய்யப்படும் விலையிலேயே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன்கள் விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக அரசுகளுக்கு இடையிலான உச்சி மாநாடு நேற்று துபாயில் ஆரம்பமானது. குறித்த உச்சி மாநாட்டில் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்ற உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் உலக அரசுகளுக்கு இடையிலான உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் பல நாடுகளின் அரச தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உச்சி மாநாடு நாளை வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பயண கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கு தொடர்ந்தும் நடவடிக்கை எடுப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். முன்னதாக இஸ்ரேலிய பயண கைதிகளின் விடுதலையை ஒத்திவைப்பதாக ஹமாஸ் அறிவித்திருந்தது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக குற்றஞ்சாட்டிய ஹமாஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. எனினும் ஹமாஸ் பயண கைதிகளை தொடர்ந்தும் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என இஸ்ரேலிய பிரதமர் தெரிவித்துள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் அதிவேகமாக ஏழாயிரம் ஓட்டங்களை கடந்த இரண்டாவது வீரர் என்ற சாதனையை நியூசிலாந்து அணியின் கே வில்லியம்சன் படைத்துள்ளார். இதன்படி கேன் வில்லியம்சன் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ்களில் இந்த மைல்கல்லை எட்டியுள்ளார். முன்னதாக குறித்த பட்டியலில் நூற்றி அறுபத்தி ஒரு இன்னிங்ஸ்களில் ஏழாயிரம் ஓட்டங்களை கடந்து இரண்டாவது இடத்தில் இருந்த விராட் கோலியை பின்தள்ளி அவர் முன்னேறியுள்ளார். அத்துடன் நூற்றி ஐம்பத்தி ஒரு இன்னிங்ஸ்களில் ஏழாயிரம் ஓட்டங்களை பெற்ற காசிம் அம்லா முதலிடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.